ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் VPM SATHISH பேசுகிறேன். என்ன ஆச்சு, ரொம்ப நாள் வீடியோ போட்டுன்னு பார்க்குறீங்களா? சாரி மக்களே, என்னால் வந்து கொஞ்சம் கண்டினியூவாக போட முடியல. ஏன்னா சில பல காரணங்களால் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் கண்டிப்பாக வீடியோ வரும், கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் இணைந்த 1000 நண்பர்களுக்கு மிக்க நன்றிகள். அதுக்கப்புறம் இதுக்கு அப்புறம் நிறைய பேர் இணைவாங்க அந்த ஒரு புத்துணர்ச்சியோட இந்த வீடியோ போடுறோம். இது என்னைக்கு எந்த பற்றின வீடியோ பார்த்தீங்கன்னா, <clears throat> திருநங்கைனாலே இதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணாலுமே நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா நடக்கும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருந்தோம். அதான் இப்போ அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே மாறிடுச்சு. அதாவது இவங்க வந்தாலே வந்து பயப்படுறாங்க. அதாவது இவங்க வந்தாலே 50 ரூபா 100 ரூபா காசு தர வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இப்போ ஆயிடுச்சு. ஸோ அப்படி நாங்கள் இல்லை, நாங்கள் இப்படி தான் அப்படின்றத எங்களை பாருங்க, நாங்கள் திருநங்கைனால நாங்கள் இப்படி தான் இருப்போம், சில பேர் வேஷம் போட்டுட்டு வராங்க அப்படின்றத பற்றி நமக்கு விரிவாக்கமாக சொல்ல வந்திருக்காங்க திருநங்கை மந்த்ரா. இவங்க இதை பற்றின விஷயங்களை நிறைய நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது தெரியும். இது போன்று வேற ஒரு விஷயத்தோட வேற ஒரு இடத்துல புதுவிதமான ஒரு இடத்துல பார்க்கலாம். Thank you so much guys. வீடியோக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you மக்களே, நன்றி.
வணக்கம், என் பேர் மந்த்ரா. நான் சென்ட் தாமஸ் மவுண்ட் ஆலந்தூரில் இருக்கேன். நான் ஒரு திருநங்கை. எனக்கு வயசு 44 ஆகுது. ஒரு காலத்தில் வந்து திருநங்கையினாலே பொதுமக்கள் வந்து ஒரு மரியாதையும் ஒரு பக்தியும் எல்லாம் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. என் வயசுக்கு எனக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நானும் அனுபவிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு திருநங்கையை பார்த்தாலே பொதுமக்கள் பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு ட்ரெயின் ஏறினாக்கா அந்த ட்ரெயினில் வந்து வசூல் பண்ணுறது, ஒரு பஸ் ஏறினாலும் அதில் வந்து கலெக்ஷன் பண்ணுறது, ஒரு கடை வைக்க முடியல, சுயமாக எது ஒன்றுமே பண்ண முடியல. எல்லா இடத்துலையுமே திருநங்கைகள் பூந்துட்டு எல்லா வேலைகளும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, அப்போல்லாம் வந்துட்டு மூத்த திருநங்கைகள் வயதானவங்க அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லைன்ற ஒரு பட்சத்தில் கடை வசூல் போவாங்க. ஏதோ ₹1 ₹2 கொடுப்பாங்க, அதை அவங்க சேர்த்து வச்சு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இப்போ 18 19 வயசு திருநங்கைகளே அந்த வேலையை செய்யுது. ஏன்னா அது வந்து ஒரு ஈஸி மணி ஆகிடுச்சு. நம்ம போய் யாருக்கீழேயும் அடிமையாக இருக்க வேண்டாம், யாருக்கும் பயந்து நம்ம இருக்கக்கூடாது, நம்ம தான் எல்லாமே, நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், நம்ம என்ன அராஜகம் வேணாலும் பண்ணலாம். இப்போ பாருங்களேன், ₹1 கொடுத்த காலம் போயிட்டு இப்போ ஒரு கடைக்கு 10 ரூபா 10 ரூபா கொடுத்தா தான் அவங்க வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா தூக்கி அவன் மூஞ்சிலே அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதே போல் வந்து இன்னொரு கடையில் 10 ரூபா செய்து வந்தாலே 10 ரூபா தான்ட்டு இன்னொரு கடையில் 10 ரூபா கொடுப்பான். அவங்கக்கிட்ட நான் 50 ரூபா கேட்பாங்க. அவன் 50 ரூபா கொடுக்கலாம், அவங்க துணியை தூக்கி அக்கலை வச்சுக்கிட்டு கை தட்டுறது, அவனை வந்து அசிங்கம் பண்ணுறது, அதை பார்த்து அவன் கடைக்கு வர கஸ்டமர்ஸ்லாம் பயந்து அவங்க விலகி போகிறது, இதனால் அவனோட பிஸ்னஸ் பாதிக்குது. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் பண்ணுவோம். பார்க்கும்போது பொதுமக்கள் எல்லாருக்குமே ஒரு பயம் வருது. ஐயோ இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம திருநங்கை மக்கள் கூட சொல்கிறேன், நம்ம யார்கிட்டையுமே வந்து பணம் கொடுத்து வச்சில்ல, அதிகாரமாக எனக்கு நீ இவ்வளோ கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி கேட்கறதுக்கு, சரிங்களா? ஒரு நம்மளோட முன்னோர்களுக்கு அவங்க கடைக்காரங்க எல்லாருமே பார்த்து அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண காலங்கள் போக, இப்போ நம்ம அதிகாரமாக எனக்கு கொடுடான்னு சொல்லி மிரட்டி வாங்கக்கூடிய காலத்தில் வந்து நிற்கிறோம். இதே ஜென்ரேஷன் இதே மாதிரி போயிட்டு இருந்தாக்கா திருநங்கைகள் சமுதாயமாக அழிஞ்சு போயிடும். ஏன்னா இப்போவே நிறைய கடைகளில் வந்து பேப்பரில் எழுதி ஓட்டிட்டாங்க, இந்த கடையில் திருநங்கைகளுக்கு பணம் கொடுக்கப்படாது, இந்த கடையில் திருநங்கைகள் வரக்கூடாது. அதே போல் பாருங்கள், 6 மணிக்கு மேலே சிலர்லாம் வந்து ஒயின் ஷாப்குள்ளே போய் கலெக்ஷன் பண்ணுவாங்க, இந்த பாரில் போயிட்டு. அதுலேயும் ஒரு சில பார்கள்லாம் வந்துட்டு இந்த பாருக்குள்ளே திருநங்கைகள் வந்து அலோட் கிடையாது, இங்கே யாரும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம். இப்போ பாருங்களேன், இதையே கண்டினியூவாக நம்ம பண்ணிக்கிட்டே போனோம்னா எல்லாமே வந்து கட் ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம திருநங்கை மக்கள் எல்லாருமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃப்ரீடம் வேணும், நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து நம்மளை ஏற்றுக்கணும், நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும்னு சொல்லி நிறைய வந்து நம்ம போராடி இருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிலாம் இருக்கோம். அப்போது இதில் வந்து நீ எல்லா உரிமைகளையும் கேட்கும்போது சாதாரண ஒரு ஆம்பளை பொம்பளை மாதிரி நீ போய் ஒரு ஆஃபீஸில் வேலை செய், ஒரு கேன்டீனில் போய் ஒர்க் பண்ணு, இல்லை சுயமாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணு, ஒரு டைலரிங் பண்ணு, இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணு, பண்ணி இதுலேயும் நீ சுயமாக வளர்ந்துட்டு வா. ஏன் அதை பண்ண மாட்டீங்க? ஃபேமிலியிலே எனக்கு என் குடும்பம் என்னை ஏற்றுக்கணும்னு நீங்கள் போராடுறீங்களே, அப்போ நீங்கள் ஒரு வேலை வெட்டிக்கு போகணும், நீங்களும் கௌரவமாக சம்பாதிக்கணுன்றதை ஏன் யோசிக்க மாட்டீங்க சொல்லுங்கள்? இது வந்து நான் வந்து எங்கள் மக்களை வந்து நான் தாழ்த்தியோ இல்லை தப்பாவோ நான் எதுவுமே சொல்லலை. ஸோ எங்கள் மக்களும் முன்னேறி வரணும், அவங்களும் நல்லா இருக்கணும். இந்த சமுதாயத்தில் பல ஆண் பெண் போல் திருநங்கைகளும் ஒரு கௌரவமான ஒரு பொழப்பு பிழைக்கணுன்றதுக்காக தான் நான் இப்போ வந்து இதை சொன்னேன், சரிங்களா? அதே போல் வந்து திருநங்கைகளே நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுவும் நான் ஓரளவுக்கு பேசிக்காக சொல்கிறேன், ரொம்ப நிறைய கிடையாது. நான் இதில் வந்து யாரையும் மென்ஷன் பண்ணல, யாரையும் நான் தப்பாகவும் பேசலை, யாரை பேரையும் நான் வந்து இதில் யூஸ் பண்ணல. நான் அனுபவித்து என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ நிறைய மூத்த திருநங்கைகள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில சிஸ்டம்ஸ்லாம் வச்சுக்கிறாங்க. இதோட கட்டுப்பாட்டில் தான் நீங்கள் வாழணும், இதை விட்டு நீங்கள் வெளியே போகக்கூடாது, நீங்கள் வந்து இரவு நேரத்தில் செக்ஸ் ஒர்க்கு தான் பண்ணணும், பகலில் வந்து கடை வாசலுக்கு தான் போகணும், அதில் வந்து நீங்கள் எங்களுக்கு கமிஷன் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில திருநங்கைகள்லாம் வந்து பேசுகிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட மாட்டியிருக்க திருநங்கைகளுக்கு அவங்கள விட்டு வெளியே மீண்டு வர்றதுக்கு வழி இல்லை. அப்படி மீண்டு வந்தால் அவங்க நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு எதிர்ப்பானதெல்லாம் நிறைய பண்ணி ஒரு பயத்தை காட்டி திரும்பவும் அவங்க கண்ட்ரோலுக்கு வலிக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களால என்ன பண்ணுறது, எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல.
இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நிறைய திருநங்கைகளை கிட்ட வந்து மாட்டியிருக்காங்க. ஒரு திருநங்கைக்கு ஒரு திருநங்கையே எதிர்ப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு. இது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நிறைய திருநங்கைகளுக்கும் தெரியும் நான் என்ன சொல்ல வரேன், எதை பற்றி பேசுகிறேன்றது. சில இதெல்லாம் ஓப்பனாக பேசலாம், சில இதெல்லாம் பேச முடியாது. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்மளும் இந்த இந்திய ஜனநாயகத்தில் நம்மளும் ஒரு மக்களே, நம்மளும் கௌரவமாக வாழணும், சுயமாக சம்பாதிக்கணும், நம்மளோட சொந்த காலை நம்ம நின்று 10 ரூபா சம்பாரித்து கௌரவமாக வாழணுன்றது என்னோடய ஆசை. அதுக்காக நான் இது சொன்னேன். நன்றி. திருநங்கைகளை பாருங்கள், பார்த்து கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். இது பொதுமக்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.